அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தென்காசியில் உள்ள ஒரு ஏரியா. நல்ல ஒரு எல்லாருமே வியூ பாயிண்ட் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. எவ்வளவு அருமையாக இருக்கு பாருங்க. இயற்கை நம்மளுக்கு எவ்வளவு அருமையான சந்தர்ப்பத்தை நம்ம கொடுத்துருக்கு பாருங்க. இதை வந்து நம்ம பார்த்தாலே அவ்வளவு மனதிற்கு ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்கு. இறைவனோட படைப்பை பாருங்களேன். இந்த மாதிரி இடத்துக்கு வந்தீங்கன்னா இந்த இந்த ஸ்பாட்டை நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து வியூ பண்ணணும். ஏன்னா அவ்வளவு ரம்மியமாக இருக்குது. மனதிற்கு ரொம்ப இதமான ஸ்பாட்டு தான் இந்த ஸ்பாட்டு. ஏன்னா சீசன் டைம்னால புல்வெளியை எவ்வளவு அருமையாக இருக்குது பாருங்களேன். அப்படியே பெட்டு மாதிரி இருக்குது பாருங்க அந்த புல்வெளியெல்லாம். அதுக்கு பின்னாடி மலைகள் இருக்குது. அதுக்கு பின்னாடி நிறைய ஃபால்ஸுகள் இருக்குது. நல்ல ஒரு சூப்பரான ஸ்பாட்டுன்னு சொல்லலாம் அந்த மாதிரி ஏரியாவை. எல்லாரும் வந்தாலும் இங்கே வந்து ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. இதை நீங்கள் கண்டிப்பாக வியூ பண்ணிட்டு போங்க.